I saw
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
Jingle bell, jingle bell, jingle bell rock. Jingle bells swing and jingle bells ring. Snowing and blowing a bushel of fun. Now the jingle hop has begun. Giddy up, jingle horse, pick up those feet. Jingle bell round the clock. Mix and mingle in a jingling beat. That's the jingle bell rock.
குயில் அழகு, ஓடும் போது மான் அழகு, விழும்போது அருவி அழகு, எழும்போது அலை அழகு, படிக்கும் போது பாடல் அழகு, துதிக்கும் போது துதி அழகு.
What a bright time.
அருமனை கிறிஸ்துமஸ் விழாவினால் அழகு பெற்றது, பெருமை பெற்றது அருமனை. அன்புக்குரியவர்களை, கடந்த 25 ஆண்டு காலம் அருமனை கிறிஸ்துமஸ் விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டிலும் வருகை தந்து எங்களையெல்லாம் கௌரவித்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் விழா அநேக மக்களுக்கு சலுகைகளையும் அவருடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி இருக்கின்றது. ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் சொல்லுவார்கள், if you consider others need, God will consider our need. If you consider others need, God will consider our need. நாம் ஏழை எளிய மக்களுக்கு எதை செய்கின்றோமோ அதை இறைவனுக்கு செய்கின்றோம். நாம் வாழுகின்ற வாழ்க்கை சூழலை ஏழை எளிய மக்களை தூக்கி பிடிக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட வேண்டும். அதுதான் அருமனை கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய சாரகம், அருமனை கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய குறிக்கோளாக இருந்து கொண்டே இருக்கின்றது. எங்களுக்குள்ளே மத பிரிவினை கிடையாது, சமூக நல்லிணக்கம். நாராயணகுரு சொல்லுவார்கள், மதமேதாயாலும் மனிதன் நன்னாயால் மதி. எந்த மதமாக இருந்தாலும் மனிதன் மனிதநேயத்தை தாங்கி பிடிக்க வேண்டும். மனிதநேயத்தை உயர்த்தி பிடித்தால்தான் இறையரசை பூவுலகை நாம் நிலைநாட்ட முடியும். இந்த பணியை அன்புக்குரிய அண்ணன் ஸ்டீபன் அவருடைய தலைமையிலேயே சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். வந்திருக்கிற விருந்தினர் அனைவருக்கும் தெரியும், அநேக முதலமைச்சர் வந்திருக்கின்றார்கள். முதலமைச்சரால் அருமனை பெருமை பெற்றது. அருமனை கிறிஸ்தவ இயக்கத்தால் முதலமைச்சர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள், உயர்ந்த பொறுப்பில் வந்திருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் வருங்காலங்கள் அன்புக்குரிய தலைவர்கள் அநேக முதலமைச்சர்களையும் இந்தியாவினுடைய தளபதிகளையும் நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துமஸ் விழாவுடைய முதல் நிகழ்வாக ஆரம்ப ஜெபம் ஏறெடுக்க வருகின்றார் ஃபாதர் சர்ச்சில் அவர்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி ஸ்துதித்து உம்மை ஆராதித்து நன்றி செல்கின்றோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மண்ணக மனித ஒரு பிறப்பிலே இன்று அருமனை மண்ணிலே நாங்கள் அனைவரும் கூடி வந்திருக்கின்றோம். உமது நாமத்திலே இந்த ஸ்டேஜை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது மக்களின் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக இந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படி அந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இது உமது பெருவிழாவிலே மகிழ்ச்சி அடைவதற்காகவும் நீர் இந்த மண்ணுக்கு கொண்டு வந்த சமாதானத்தை நாங்கள் பெறுவதற்காகவும் இதோ நாங்கள் உமது கிருபைக்காக கூடியிருக்கின்றோம். எங்கள் நாட்டிலே சமாதானத்துக்காகவும் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். இதோ உமது இறையரசு எங்கள் இந்திய மண்ணில் கடந்து வருவதாக. உமது நீதியும் நேர்மையும் இந்த மண்ணிலே உமது பிறப்பிலே தலை தோங்கச் செய்வதாக. எங்கள் நாட்டை ஆள இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் இந்த நேரத்திலே ஆசீர்வதிக்கும்படி அந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஆண்டவரே, உமது ஞானமும் அறிவும் வல்லமையும் கிருபையும் இரக்கமும் இந்த அருமனை மண்ணிலிருந்து இந்த இந்திய மண்ணுக்கு எங்கும் பரவிடும்படியாக இதோ இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி இங்கிருக்கின்ற தலைவர்களையும் கூடியிருக்கின்ற பொதுமக்களையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமீன்.
ஆரம்ப ஜெபம் ஏறெடுத்த ஃபாதர் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 26வது கிறிஸ்துமஸ் விழா சமூக நல்லிணக்க விழாவிற்கு தலைமையேற்க வேண்டும் என்று நம்முடைய மண்ணின் மைந்தர் நம்முடைய குரலை டெல்லி பட்டணத்திலே பாராளுமன்றத்தில் எடுத்து என்பதற்கு நமக்கு இயற்கை தாய் வழங்கி இருக்கின்ற அன்புக்குரிய உயர்திரு VijayVasanth MP அவர்கள் தலைமையேற்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் அதை முன்மொழிகின்றேன்.
நான் அதை வழிமொழிகிறேன்.
வந்தவர்களை வரவேற்பது தமிழர் பண்பாடு. வரவேற்பு இல்லாமல் எந்த நிகழ்வும் இருக்காது. ஆகவே இந்த எங்களுடைய எளிய அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற விருந்தினர்களை வரவேற்கும் விதமாக இயக்கத்தினுடைய பாதுகாவலர் கொண்டு வா என்றால் கொண்டு வருகின்ற கூட்டத்தை தக்க வைத்திருக்கின்றவர், இப்படை தோற்கில் எப்படை வெல்லும் என்ற அநேக இளைஞர்களை தன்வசப்படுத்திக் கொண்டு இந்த இயக்கத்திற்காக அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டு இயக்கத்திற்கு மூச்சும் முகவரியுமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருமனை ஸ்டீபன் அண்ணன் அவர்கள் இப்பொழுது வந்திருக்கின்ற விருந்தினர்களை சிவப்பு கம்பள வார்த்தையால் வரவேற்க வருகின்றார்கள்.
அருமனை கிறிஸ்தவ இயக்கம் நடத்தும் 26வது ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவின் தலைமை நாயகராக, இந்த மண்ணின் மைந்தனாக, இந்த மாவட்டத்தின் செல்ல பிள்ளையாக, இந்த மாவட்டத்திற்கு அரசியலுக்கு வருவதற்கு முன்னே இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டேன் என்ற பெருமைக்குரியவராக இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தர், இந்த மாவட்ட மக்களின் நம்பிக்கைக்குரியவர், பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தம்பி விஜய் வசந்த் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவரான மரியாதைக்குரிய குமரி மக்களுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினருமாக எங்களை விட இந்த விழாவிற்கு பாடுபட்டது அவரே அதிகம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்பான மனிதர் இங்கே எனக்கு தெரிந்து சுமார் 6-7 நாட்களாக தூங்கவே இல்லை இந்த விழாவை சிறப்புற நடத்துவதற்காக. அப்படிப்பட்ட அன்புக்குரிய, பண்பிற்குரிய, பாசத்திற்குரிய கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செல்லக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக கடந்த ஆண்டும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எவ்வளவு பெரிய உயர்ந்த சிகரத்தில் இருந்தாலும் நாங்கள் செல்லும் போதெல்லாம் எங்களை அன்போடு உபசரித்து உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு உன்னத தலைவர், IJK கட்சியினுடைய மாநில தலைவர், SRM குழுமங்களின் தலைவர், கடந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த ஆண்டு முதல் அவர் எந்தெந்த பொதுக்கூட்டங்களில் மாநாடுகளில் கலந்து கொண்டாரோ அந்த இடங்களிலெல்லாம் அவர் அருமனையை கூறாத வார்த்தைகளே இல்லை. அப்படிப்பட்ட அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் சொந்தக்காரனான எளிமையின் சிகரமான அன்புள்ள மரியாதைக்குரிய ரெபி பச்சைமுத்து ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக முன்பின் பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் திருமதி லீலாபாய் அவர்களோடு சென்று அழைத்த போது அந்த அன்பான அழைப்பை ஏற்று எங்கோ முனையில் கோவையிலிருந்து சென்னையிலிருந்து இந்த அருமனை கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இதற்காகவே வருகை தந்த எங்களை அவ்வளவு அன்பாக உபசரித்து தன்னுடைய இல்லத்தில் எங்களுக்கு உணவளித்து எவ்வளவு உயர்ந்த சிகரத்தில் இருந்தாலும் பெரிய தொழிலதிபராக இந்த இடத்திலே வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களை என் சார்பாகவும் இந்த இயக்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக 2016ஆம் ஆண்டிலிருந்து இந்த இயக்கத்தின் ஒரு அங்கத்தினராக இயக்கத்திற்கு சோதனையும் எந்த காரியங்கள் வந்தாலும் எங்களோடு தோளோடு தோளாக நின்று இந்த இயக்கத்தை வழி நடத்துகிறவர்களில் ஒருவராக செயல்படுகின்ற எங்களுடைய அண்ணன் மரியாதைக்குரிய டாக்டர் ராபர்ட் கிறிஸ்டோபர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக துபாய் தேசத்திலிருந்து இந்த விழாவிற்காகவே கடந்த 3 ஆண்டுகளாக கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் இந்த இயக்கத்தின் நிகழ்ச்சிகளில் ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் இந்த நிகழ்ச்சிகளை இவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்குரிய பாஸ்டர் டாக்டர் எலியாஸ் ஜேக்கப் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக உங்களுக்கு தெரியாதவர்களே இல்லை, அநேகம் பேர் இந்த கூட்டத்தில் பிறந்தவர்களே அவர்கள் தான் டெலிவரி பார்த்துருப்பாங்க. உண்மையிலே 15 ஆண்டுகளாக, 15-18 ஆண்டுகளாக இந்த இயக்கத்திற்கு உற்ற ஒரு சகோதரியாக, உண்மையிலே ஒரு பாசமுள்ள சகோதரியாக இன்றைக்கு தான் இந்த ரொம்ப வற்புறுத்துனதுனால வந்து மேடையில் உட்கார்ந்துருக்காங்க. இதை வாட்டி ஒரு 2-3 வாட்டி தான் வந்திருப்பாங்க. இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க. டாக்டர் பிரியா சாலமோன் அவர்கள், அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்டத்தின் ஒரு பொறுப்பாளராக இருக்கின்ற என்னுடைய பாசமுள்ள நண்பர், அன்பிற்குரியவர், நான் போட்ட கட்டளைக்காக யார் வந்தாலும் நான் இந்த இடத்தில் இருப்பேன், வருவேன் என்று வருகை தந்த அவர் குடும்பத்தோடு வந்தது மிகுந்த சந்தோஷம். அந்த சகோதரர் ஜஸ்டின் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக டாக்டர் வினுலால் அவர்கள், ஏற்கனவே இந்த விழாவில் அவர் கடந்த காலங்களில் கலந்து கொண்டவர், அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமக்கு இங்கே இசை நிகழ்ச்சி, அதாவது சிறப்பு பாடல் பாடுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அன்பு தம்பி சாம் விஷால் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்ளுகிறேன். அடுத்தபடியாக இங்கே போதகர்கள் ஃபாதர் சர்ச்சில் அவர்கள், அதுபோல பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள் மற்றும் அநேகர் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய எல்லோருடைய பெயரும் எனக்கு தெரியாது. ஆனாலும் எங்களோடு நீங்கள் காட்டுகின்ற அன்பு நிமித்தமாக நாங்கள் அழைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக இருந்து வந்துள்ளீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று கொள்கிறேன்.
ஒரு பிஎம்இசி குழுமத்தின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் ஹார்ட்ரே அவர்கள் இந்த விழாவில் நான் 2017 கூப்பிட்டுருக்கேன். அண்ணன் நெக்ஸ்ட் இயர் வருவேன், நெக்ஸ்ட் இயர் வருவேன்னு சொல்லுவார். ஆனால் வர மாட்டார். இந்த வாட்டி நம்ம அண்ணன் ராபர்ட் கிறிஸ்டோபர் நம்ம பாஸ்டர் எல்லாம் சொன்னதுனால வற்புறுத்தலை ஏற்று நேற்றைய தினமே இங்கே வந்திருக்காரு. அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்ளுகிறேன். அடுத்து இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் இங்கே வந்திருக்கிறீங்க, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்ளுகிறேன். அடுத்து கேஜி ரமேஷ்குமார் இருக்கார். அவரை வரவேற்கிறது எனக்கே மரியாதை இருக்காது, ஏன்னா நானே என்னை வரவேற்கிறது மாதிரி அப்படின்னு சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன்.
வரவேற்புரையாற்றிய இயக்கத்தினுடைய முதுகெலும்பு, இயக்கத்தினுடைய இளைஞர் பட்டாளம் அண்ணன் ஸ்டீபன் அவர்களை அனைவர் சார்பாகவும் குழுமிருக்க அனைவர் சார்பாகவும் கரவொலி எழுப்பி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்வோம். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
இப்பொழுது தலைமை உரை மரியாதைக்குரிய குமரி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி விஜய் வசந்த் அவர்கள்.
இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த தலைமை தாங்கணும் துவக்க உரை அப்படிலாம் சொன்னால் எனக்கு வந்து ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் எல்லாரும் எவ்வளோ பிஸியாக இருப்பீங்கன்னு சொல்லி. இன்னும் மேடையில் நிறைய பேர் பேச இருக்கிறார்கள். ஆனால் வந்து இந்த இடத்தில் வந்து இந்த அருமனை கிறிஸ்தவ இயக்கம் நடத்தும் இந்த 26வது அருமனை கிறிஸ்தவ விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போது ஸ்டீஃபன் அண்ணன் சொன்னது போல் வந்து மறைந்த என் தந்தை வசந்தகுமார் அவர்கள் இருக்கும்போது ஒரு முறை வந்து உங்களில் ஒருவராக வந்து நான் இந்த விழாவில் கலந்துருக்கிறேன். இன்னைக்கு இந்த மேடையில் இருக்கும் வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு இந்த இடத்தில் நான் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து வருகை தந்திருக்கும் திரு ரவி அண்ணாச்சி அவர்களுக்கும் லீமா ரோஸ் அவர்களுக்கும் BMC குழுவின் காட்ப்ரோ அவர்களுக்கும் சரி, எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் செல்லக்குமார் அவர்களுக்கும் சரி, வந்திருக்கும் எல்லாருக்கும் நிறைய பேர் பேரை நான் விட்டுருவேன். ஏன்னா எனக்கு அது ஒரு பெரிய ஒரு இது ஒன்று. அதனால தான் நான் நிறைய மேடைகளில் வந்து பேர்களை நான் சொல்லுறதில்லை. ஏன்னா யாராவது ஒருத்தர் பேரை மிஸ் பண்ணிட்டாலும் வந்து அது ஒரு பெரிய இதாக இருக்கும். ஸோ மேடையில் இருக்கும் எல்லாரையும் உங்கள் பேரை நான் சொன்னேன் என்று கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ரீமா ரோஸ் மேடமாக இருக்கட்டும் சரி, டாக்டர் எல்லாரும் நிறைய பேர், நம்ம சிங்கர் இருக்காரு சாம் விஷால், அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த கிறிஸ்மஸ் விழாவில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியாக இருக்குது. இன்று போல் என்றும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இப்போ அருமனைக்குன்ற ஒரு பெருமையை வந்து இந்த கிறிஸ்மஸ் விழா வந்து கொடுத்துக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட பல சிஎம்கள் மற்றும் பல தலைவர்கள் கொண்டு வந்த மேடையாகவும் சரி, உங்களுடைய பேராதரவோடு சிறப்பாக 26 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் இது வெற்றிகரமாக நடக்க வேண்டும், இன்னும் பெரும் தலைவர்கள் வர வேண்டும், இங்கிருந்து உருவாக வேண்டும் அப்படி என்ற ஒரு இதையும் சொல்லிக்கொண்டு வந்திருக்கும் எல்லாருக்கும் சரி, இதை அற்புதமாக நடத்தி கொண்டு இருக்கும் இந்த கமிட்டிக்கும் சரி, நம்மளுடைய ஸ்டீஃபன் அவர்களுக்கும் அவருடைய கூட உறுதுணையாக இருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். இது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சமூக நலம் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் மற்றும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்தின சுருக்கமாக தலைவர் உரையாற்றிய மண்ணின் மைந்தர் எங்களுடைய குரல் வாய்ஸ் ஆஃப் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.